அக்கா, உங்க குலதெய்வம் எது? எல்லா சாமியும் ஒன்று தான். ஹாய், சூப்பர், நன்றி நன்றி. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆறு படை வேல் முருகா வா வா வா, கந்தனுக்கு உத்தமனே வா வா வா. வணக்கம். வந்திருக்கீங்களா? வந்திருக்கீங்களா? ஆமாம் ஆமாம். எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எதுவும் செய்யலப்பா. எல்லா வேலையும் முடிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். அக்கா சாப்பிட்டீங்களா? இல்லைப்பா, சாப்பிடல. தமிழ் உறவே இனிய இரவு வணக்கம். இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நன்றாக இருக்கிறீர்களா? சாப்பிட்டீங்களா? எங்கே இருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? எங்கள் வீட்டில் இருந்து தான். எங்கள் வீட்டில் இருந்து தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஹாய், எப்படி இருக்கீங்க? முருகா முருகா. அக்கா மேல்மலையனூர் போயிருக்கீங்களா? ம், போயிருக்கேன்ப்பா. ஒரு 3 தடவை போயிருக்கேன் மேல்மலையனூர். மருவத்தூர் போயிட்டு அப்படியே மேல்மலையனூர் போயிருக்கேன். எதுக்கு கேட்குறீங்க? நீங்கள் போயிருக்கீங்களா? மாலை போட்டு இருக்கீங்களா? எந்த கோவிலுக்கு? இல்லை இல்லைப்பா, மாலைலாம் போடல. கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், அவ்வளோதான். இன்னைக்கு ஆடிக்கிருத்திக்கு இல்லையா, அதனால எல்லாம் காவடி எடுத்தாங்க. எங்கள் வீட்லேயும் காவடி எடுத்தோம். அதனால் போயிட்டு வந்தோம். சுட்ட பழமா சுடாத பழமா? ஞானப்பழம். இங்கிலீஷில் இருக்க தமிழும் சொல்லுங்கள். நாங்கள் வீட்டில் இருந்து மெசேஜ் பண்ணுறோம். அப்படிங்களா? சரி சரி, சூப்பர், நன்றி நன்றி. இங்கிலீஷில் இருக்க தமிழும் சொல்லுங்கள். நான் மாதம் மாதம் போவேன். அப்படியா? அமாவாசைக்கு போவீங்களா? சரி சரி, சூப்பர். ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? வீட்டிலிருந்து மெசேஜ் பண்ணுறேன். எனக்கு தெரியுது. நீங்கள் மட்டும் தான் வீட்டில் இருக்கீங்களா? நாங்கள் இல்லையா? அப்போ எதுக்கு கேட்குறீங்க எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு? வீட்டில் இருந்தாலும் பண்ணுவேன்.
இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ் சொல்லுங்க. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சிவக்கும் நன்றி, சூப்பர், நன்றி நன்றி. ஒரு முருகன் பாட்டு பாடுங்கள். இப்பதான் பாடினனே. எனக்கு முருகர், நான் அம்மன் பாட்டெல்லாம் பாடுவேன். முருகர் பாட்டு என்ன பாட்டு பாடுறது? கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா. ம் அம்மா வேற அவ்வளோதான். ம். இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. சாப்பிட்டாச்சா? நான் இன்னும் சாப்பிடலப்பா. நீங்க சாப்பிட்டீங்களாப்பா? இங்கிலீஷ்ல இருக்கு. நீங்க பரவசமாக இருக்கீங்க. அப்படியா? இன்னைக்கு முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கடவுள் முருகர். எல்லா சாமி கும்பிடுவேன். ஆனால் இருந்தாலும் முருகர் எனக்கு கொஞ்சம், நான் எந்த ஒரு விஷயம் பேசினாலும் வாயில் முருகான்னு தான் வரும். கீழே உக்காந்துட்டு இருந்தாலும் சரி முருகா அப்படிதான் வரும். ஒரு வெயிட் தூக்குனாலும் ஒரு வேலை செஞ்சாலோ முருகர் தான் வருவார் என் வாயில. முருகா என்று அழைக்கவா முத்து குமரா, முருகா என்று அழைக்கவா முத்துக்குமரா என்று அழைக்கவா, கந்தா என்று அழைக்கவா, கதிர்வேலா என்று அழைக்கவா, அரோகரா. பாட்டு இருக்கு, நல்லா இருக்கா நல்லா இல்லையா?